ஹாய், வணக்கம், good morning, welcome to BanuVibhukrishna channel. என்னோட சேனலில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த ரோஸ் செடி லோக்கல் நர்சரியில் நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து ஒரு ஒயிட் climbing rose variety. இந்த climbing rose வந்து ஒரு ப்ராஸ்பெரிட்டி ரோஸுன்னு சொல்கிறாங்க. இது ஃபுல்லாக நமக்கு லக்கை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. ஏன் இதை வந்து ப்ராஸ்பெரிட்டி ரோஸுன்னு சொல்கிறாங்கன்னா, இது எயிட் ஃபீட் ஹைட்டும் ஃபோர் ஃபீட் வைடாகவும் இது வளர்றதுனால. ஒயிட் கலர் எதை சிம்பலைஸ் பண்ணுது? ஒயிட் கலர் வந்து பியூரிட்டி, லாயல்ட்டி, ப்ராஸ்பெரிட்டி எல்லாமே வந்து ஒயிட் தான். பீஸ் எல்லாத்துக்குமே ஒயிட் கலர். அதனால இந்த ஒயிட் கலர் ரோஸ் தான் அதை வந்து சிம்பலைஸ் பண்ணுறதுனால, இது வீட்டில் வளர்க்குறதுனால நிறைய லக்கை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது எப்படி கஷ்டப்பட்டு வளருதோ அதே மாதிரி நமக்கும் இது வந்து என்ன சொல்லித் தருதுன்னா, நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சா நமக்கு வந்து வெற்றி நிச்சயம் அப்படின்றத வந்து இந்த ரோஸ் செடி சிம்பலைஸ் பண்ணுது. இந்த ரோஸ் செடி நிறைய மொட்டுக்களோடு இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது. எப்பயுமே சீசன் மட்டும் இல்லை, எல்லா சீசன்லேயுமே இது பூக்குது. இது வந்து ஒரு சிம்பிள் ஆஃப் வெல்த். ஏன்னா க்ரோத் அண்ட் ப்ராஸ்பெரிட்டியை வந்து இது உணர்த்துனதுனால இது சிம்பிள் ஆஃப் வெல்த்துன்னு சொல்லலாம். இந்த ரோஸை வந்து நம்ம வந்து ஒரு கிளைம்பர், நம்ம ஏதாவது ஒரு, நான் இப்போ துணி காய போடுற கொடியில் தான் அதை வந்து ஏற்றி விட்டுருக்கேன். இது வந்து நம்ம வால்ஸில் ஏற்ற முடியாது. ஏதாவது ஒரு ஸ்டிக்கு, ஏதாவது ஒரு ஒயர், ஏதாவது ஒரு நெட், அந்த மாதிரி ஏதாவது போட்டு அதில் தான் இது வந்து கிளைம்ப் ஆகும். வாலில் வச்சோன்னா இந்த செடி வந்து கருகிரும். இது நல்ல குட் லக் கொடுக்கும், ஃபார்ச்சூன் கொடுக்கும், நமக்கு ரொம்ப ப்ராஸ்பெரிட்டியை கொடுக்கும். நமக்கு வந்து சுவாமிக்கு வந்து பூ வைக்கணுன்னா இது வந்து நெ தினமும் வந்து ஒரு அஞ்சாறு பூவாவது பூத்துருது. எனக்கு சுவாமிக்கு பூ வைக்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து எவ்வளோ வெயில் அடித்தாலும் இது டாலரேட் பண்ணி வளர்ந்துரும். இது எவ்வளோ நாளும் சமாளித்து வளர்ந்துரும். அதனால் இதுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. லைட் ஷேடியாக இருந்தாலும் இது வளரும், நல்ல வெயில் வெயில் பட்டாலும் நல்லா வளரும்.